சர்வதேச தொழிலாளர் தினத்தை முன்னிட்டு மே தின ஊர்வலம் ஒன்று திருகோணமலையில் இன்று ஒன்றாம் திகதி இடம்பெற்றது. குறித்த ஊர்வலத்தை தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியின் திருகோணமலை மாவட்டத்தில் உள்ள கட்சி முக்கியஸ்தர்கள் இணைந்து ஏற்பாடு செய்தனர். உழைப்பே உயர்வு எனும் தொனிப்பொருளின் கீழ் இடம்பெற்ற இவ் ஊர்வலமானது உவர்மலை சந்தியிலிருந்து லிங்க நகர் வரை பேரணியாக சென்றனர். உழைப்பாளர்கள் உயர வேண்டும், ஐக்கியம் வேண்டும், பொது தேர்தல் வேண்டும் என கோஷங்களை எழுப்பியவாறு ஊர்வலமாக சென்றனர். அதன் பின் மே தினம் தொடர்பான நிகழ்வும் இடம்பெற்றது. இதில் பொதுமக்கள், கட்சி ஆதரவாளர்கள் என பலரும் கலந்து கொண்டனர்.
விலையை, பொருட்களின் விலையை, தேர்தல், தேர்தல், பொது தேர்தல், பொருட்களின் விலையை, பொது தேர்தல், சமாதானம், ஐக்கியம், உழைப்பாளர், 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 ஐக்கியம், உழைப்பாளர்.
அவர்களே, பிரதேச மகளிர் அணி தலைவி அவர்களே, நிலாவளி பிரதேச திருகோணமலை மாவட்டத்தின் எங்களுடைய பிரதேச குழு தலைவர்கள் அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு.